கறிக்குழம்பு காத்தால செஞ்சு வச்சிருந்தாலும் கடமை தான் முக்கியம்னு கடை கடை நாம கிளம்பி போன இடம் தான் பழையகோட்டை மாட்டு சந்தைங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. நான் உங்கள் இளந்தாரி விவசாயி. பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கிற சந்தையை வாங்க போய் சுற்றி பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒவ்வொரு மாடாக பார்க்கணும். kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாடுனாலும் ஒரு குர்ரா டைப் மாடுங்க. சூப்பரான மாடு. கொம்பு சீவி இருக்கிறதுக்கும் கண்ணாமொழியில் அந்த கருப்பு வந்திருக்கிறதுக்கு பயங்கர லட்சணமாக அருமையாக இருக்குதுங்க. நேரம் ஒரு ஒன்றரை படிக்கு மேலே தான் கறக்குங்க. சூப்பரான மாடு. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலை ஜோடி கிடரி கன்றுகளுங்க. சூப்பரான கன்று. ஒன்று ல நல்லா ஒயிட்டு மாதிரி வருங்க. ஒன்று நல்லா மயிலையில் கருக்காய் அடித்து வருங்க. வளர்ந்ததுன்னா பட்டாசான ஜோடி. நடந்து வரும்போதே வண்டி ஓட்டு மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. கொம்பு தலை எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. பயங்கர அழகான மாடுகளுங்க. ரெண்டுமே சேர்த்து ஒரு நாற்பத்தி நாற்பது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலை மாடு சூப்பரான மாடுங்க. ஒரு மூணாம் மீத்துக்கு மேலே இருக்குங்க. பயங்கர அழகான ஸ்ட்ரக்சரான மாடு. கறவைக்கு உங்களுக்கு பால் தேவை அதிகமாக இருந்தால் இந்த மாடு இந்த மாதிரி மாடுகளை கண்ணை மூடிட்டு தேர்வு பண்ணலாங்க. ரெட்டை திமிழ் ஒரு சூப்பரான மாடு. மடி செட்டு பாருங்க, பயங்கரமாக இருக்குதுங்க. நேரம் ஒரு மூணு முடியாவது கறக்க மாட்டிருக்குதுங்க. மாடை பார்த்தா நல்லா நெகு நெகுன்னு சூப்பரான உடம்புல நல்லா கொம்பு தலையில் கொம்பே வருங்க. நல்லா மான் கொம்பாட்ட சூப்பரான இதுங்க. அருமையான மாடு. அவரே தான் இந்த மாடு கொண்டு வந்திருந்தா அப்படிங்க. இதுவும் நல்லா பெரிய மாடு. நல்லா ரெட்டை திமிழில் ஒரு சூப்பரான மாடுங்க. ரெட்டை திமிழ் மாடுனாலே இந்த திமிழே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுவும் மான் கொம்புல ஒரு சூப்பரான மாடுங்க. சன மாடு. இன்னொரு பத்து பாஞ்சு நாளில் கண்ணு போட்டுற மாட்டிருக்குதுங்க. இதுவும் ஒரு மூணாம் மீத்துக்கு மேலே இருக்குங்க. ரெண்டு மாடுகளுமே அறுபது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மாடுகளும் தனித்தனியாக.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப. ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா.
kangayam மயிலை காளை கண்ணுங்க. ஒரு சூப்பரான கன்று. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பக்கமாக வயசு இருக்குங்க. இப்போ தான் ரெண்டாவது பல்ல என்னமோ வந்திருக்க மாட்டிருக்குதுங்க. இப்போ தான் பல்லு போட்டுட்ருக்குங்க. ஒரு அருமையான காளை. நல்லா பூச்சிக்கு ஒரு சூப்பரான காளை ஏற்றிருக்குதுங்க. ரெட்டை தமிழ் காளை, நல்லா அருமையான காளைங்க. முப்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கடிகார முள்ளு பன்னெண்டு மணியை தொட மறந்தாலும் அண்ணன் வேலையை மறக்க மாட்டாப்லைங்க. பன்னெண்டு மணி ஏன்னா ஷார்ப்பாக கோபூஜையை ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்க. சிறப்பு மிக்க இந்த கோபூஜையை சிறப்பாக அண்ணன் தான் நடத்தி கொடுத்துட்டு வர்ற அப்படிங்க. சந்தையை தொடங்குற காலம் முதல்ல அருமையாக நடந்துட்டு வருதுங்க. நம்ம கோபூஜை முடிஞ்சால் தான் வந்து சந்தையில் விற்பனையான மற்ற மாடுகளும் வெளியே போக முடியுங்க. அதனால வந்து டைமுக்கு வந்து கரெக்டாக ஆரம்பித்து சிறப்பாக முடிச்சிருவாங்க. kangayam செவலை கிடாரி கண்ணுங்க. ஒரு சூப்பரான கன்று. நல்லா உடம்புல சூப்பரான கண்ணுங்க. ஆறு மாதத்துக்கு மேலே கண்ணுக்கு வயசு இருக்குங்க. இன்னும் கொம்பு கூட வெளியே வரலைங்க. நல்லா உயரமாக வருங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. சுழி சுத்தமானு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த முதுகில் வர சுழி முன்னாடி வந்துருமோன்னு பார்த்துட்டு இருக்காங்க. திமிழுக்கும் அந்த சுழிக்கும் நடுவில் கை வச்சிங்கன்னா அந்த நாலு விரலை தாண்டி தான் சுழி இருக்குன்னா வளர வளர முன்னாடியெல்லாம் வராதுங்க. அது அங்கேயே தான் இருக்கும். அந்த காலகட்டங்களில் மாடுகள் எண்ணிக்கை நிறையா இருந்துச்சுங்க. அன்னைக்கு வந்து மாடுகளை கழிக்கிறதுக்காக இந்த சுழியை வந்து பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி வந்து மாடுகள் எண்ணிக்கையே ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. அது சூப்பரான மாடுகள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம சுழி பார்த்து கழிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லைங்க. நம்ம மண்டை சுழி கரெக்டாக இருந்தால் போதுங்க. மாட்டு சுழியெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. kangayam மயிலை மாட்டில் ஒரு பெருங்கூட்டு மாடு, சூப்பரான மாடுங்க. நல்லா கொம்பு தலையில் அருமையான மாடு. பயங்கரமாக இருக்குதாங்க. கொம்பு சீவுனா ரெண்டு கொம்பு ஒரே மாதிரி வந்துருங்க. சூப்பரான மாடுங்க. கண்ணு மாடாக வந்திருக்க மாட்டிருக்குதுங்க. அருமையான மாடு. ரெட்டை தமிழில் ஒரு பயங்கரமான மாடுங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கிடேரி கண்ணோட வந்துருந்துச்சுங்க. சூப்பரான மாடு. அம்மணிகளுக்கு நெத்திச்சுட்டி எவ்வளோ அழகோ அது போல் மாட்டுக்கும் இந்த கொம்புல கட்டுற இந்த மணிகள் வந்து பயங்கர அழகுங்க.
செவலை காளை கன்று ஒரு அருமையான கன்றுங்க. பூச்சி குட்டிருப்பாங்களாட்டிருக்குதுங்க. ஒரு ரெண்டு வயசுக்கு பக்கமாக வயசு இருக்குங்க. கன்று நல்லா அருமையான கன்று, ஒரு சூப்பர் கன்றுங்க. ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் வந்து ஊசி போட்டிருப்பாங்களாட்டிருக்குதுங்க. அதனால் கன்று கொஞ்சம் இந்த கண்ணாக போச்சுங்க. ஜெர்சி கண்ணாட்ட முடி அதிகமாக போச்சுங்க. மாடு நல்லா சூப்பரான மாடுங்க, அருமையான மாடு. கண்ணுக்காகவே ப விலை கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்க. கடைசி ஒரு முப்பத்தாறு ரூபா. kangayam காராம்பசு காளை கண்ணோட வந்திருக்குதுங்க. ஒரு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு நக்கியே கண்ணுக்குட்டியை குளிப்பாட்டிருச்சுங்க. மாடு அறுபது ரூபாய்க்கு மேலே விலை சொன்னாங்க. காராம்பசுல ஒரு சூப்பரான மாடுங்க. காலுக்கு கீழே மட்டும் கொஞ்சம் மறை இருந்துச்சுங்க.
கருப்பு போல ஒரு பேரழகு பூமி எங்கும் இல்லை. நீ கண்ண.
kangayam மயிலை கிடாரி கண்ணுங்க. ஒரு சூப்பரான கன்று, அருமையாக வளர்ந்ததுன்னா சூப்பராக வருங்க. இன்னும் கொம்பு கூட வெளியே விளையுங்க. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க கண்ணுக்கு. kangayam காரி கிடாரி கண்ணுங்க. ஒரு அருமையான கன்று. ஒரு ரெண்டு வயசு இருக்குங்க மாட்டுக்கு. இப்போ இப்போ தான் பல்லு போட்டிருக்குங்க. இன்னொரு ஆறு மாதம் போனால் பழம் பட்டுருங்க. வாணியம்பாடியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம சேனல் பார்த்துட்டு நம்ம மாடு வாங்கலாம் நீங்கள் வந்திருந்தா அப்படிங்க பழைய கோட்டைக்கு. அவர் தான் மாட்டை பல்லு பிடிச்சி பார்த்துட்டு இருக்க அப்படிங்க. சந்தைக்கு வந்திருந்த ஒரு மாடு ஹீட்டில் இருக்கங்காட்டி சரி இங்கேயே ஒரு காளை இருக்குது விட்டு பார்க்கலாம்னு சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. காளைக்கு ஏற்கனவே பூச்சி பழக்கம் ஏதோ இருக்க மாட்டேங்க.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
பூச்சி பயன்பாட்டுக்கு ஒரு அருமையான காளை தாங்க. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டுல நல்லா சூப்பரான மாடுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடு. ரெட்டை திமிழில் ஒரு அருமையான மாடுங்க. திமிழுக்கு நடுவில் கோடு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கோடு வந்தாலே ரெட்டை திமிழ் கிடையாதுங்க. ஒரு சூப்பரான மாடுங்க. சன மாடாட்டு இருக்குதுங்க. ஒரு இன்னொரு பத்து நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. ஒரு அறுபது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலை காளைங்க. ஒரு சூப்பரான காளை. வயசு பார்த்தீங்கன்னா சின்ன வயசு காளைங்க. ஆறு பல்லு தான் ஆகுதுங்க இந்த காளைக்கு வயசு. இந்த காளையோட ஓனர் வந்து ஊரில் வந்து ஒரு நூறு மாடுகளுக்கு பக்கமாக வச்சிருக்காராமாங்க. தஞ்சாவூர்காரங்க. தஞ்சாவூர்லேருந்து இன்றைக்கி நம்ம பழைய கோட்டைக்கு வந்து நல்ல வளர்ப்பு கைக்கு கொடுக்கணும், வேறு ஏதாவது சந்தையில் கொடுத்தா வெட்டு கீது போயிருமே என்னமோன்னு பயத்தில் நம்ம சந்தை கொண்டு வந்திருக்காருங்க. சூப்பரான காளைங்க. எனக்கு பெரிய விலையெல்லாம் வேண்டாம், வளர்த்துற விலை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபா கை கிடச்சா போதும் இந்த காளை கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டாருங்க. நல்லா சூப்பரான காளைங்க. இங்கே கொண்டு வந்து கொம்பு சீவி நல்லா பாருங்க, எண்ணெய் தேய்ச்சி விட்டு கயிறு மாற்றி சூப்பராக இருக்குதுங்க காளை. அருமையான காளை. kangayam மயிலை மாடுங்க. ஒரு அளவான மாடு, ஒரு அளவான விலைக்கு வாங்கலாங்க. கண்ணு மாடோட வந்திருக்குதுங்க. ரொம்ப பெரிய மாடாக பயங்கரமான சைஸில் பயங்கரமான உருவ அமைப்பில் இல்லைன்னா கூட ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு அருமையான மாடு தாங்க. ஒரு ரெண்டாம் மீத்து தான் இருக்குங்க இந்த மாட்டுக்கு. ஒரு இந்த மாடெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாக்குள்ளே வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கண்ணுக்குட்டிங்க. kangayam மயிலை காளை கண்ணுக்குட்டிங்க. சூப்பரான கண்ணுக்குட்டி வருங்க. கயிறு மாற்றினதுக்கு முகரைக்கு எதுக்கும் சூப்பராக இருக்குதுங்க. கண்ணு பார்க்குறக்கே நல்லா லட்சணமாக இருக்குதுங்க. ஒரு நல்ல கண்ணுங்க. வளர்ந்ததுன்னா ஒன்று நல்லா சூப்பராக வருங்க. நாளைக்கு நல்ல விலைக்கு ஆகிக்குங்க. குரங்காட்டுனது நல்லா கொண்டு போய் விட்டு நல்லா மேய்ச்சி கொண்டு வந்தோம்னா சூப்பரான காளையாக வருங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொன்னாங்க. kangayam செவலை கிடையிறீங்க. கண்ணு கிடையிற நல்லா அருமையான கிடையிறீங்க. கொஞ்சம் ரொம்ப பெரிய மாடாக வரலைனாலும் ஒரு அளவான மாடாக வருங்க. இப்போ தான் ஒரு ரெண்டாம் மீத்து இருக்குங்க. ஒரு ஈத்து கண்ணு போட்டிருக்க மாட்டிருக்குதுங்க. பால் ஓரளவு வீட்டு தேவைக்கு ஏதோ ஓரளவு கண்ணுக்கு தாட்டுங்க. அந்த அளவு ஒரு நல்ல மாடுங்க. ஒரு அளவான விலைக்கு நம்ம வாங்கிக்கலாங்க. நம்ம எப்படி முடி வெட்டிட்டு வந்தால் அழகாயிடுறோமோ அதே மாதிரி கண்ணுக்குட்டிகளுக்கும் இந்த முகரக்கயிறு மாற்றினா கண்ணுக்குட்டிகளே அழகாயிருங்க. மாடு கொண்டு வந்து நமக்கு எப்படி விற்று முடிச்சிட்டா அப்பாடான்னு இருக்குதோ அதே மாதிரி மாடுகளுக்கும் விற்று முடிச்சிட்டா அது வாட்டில் கம்முன்னு விட்டுருவாங்க, தூங்க விட்டுருவாங்க, அசைப்போட விட்டுருவாங்க.
அந்த மாதிரி பாருங்க. அதை அது வாட்டில் நடக்கவும் தேவையில்லை. கண்ணுக்குட்டி கிட்ட ரொம்ப பிடிச்சது இந்த காதை பின்னாடி பின்னாடி மான்குட்டியாட்ட கொண்டு வர்றதாங்க. இது கண்ணுக்குட்டியா மான்குட்டியானே தெரியல, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. kangayam மயிலை மாடுங்க. ஒரு நல்ல மாடு. இப்போ தான் கண்ணு போட்டிருக்க மாட்டிருக்குதுங்க. ஒரு அளவான விலைக்கு வாங்கிக்கலாங்க. ஒரு நாற்பது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சூப்பரான மாடுங்க. kangayam மயிலை மாடு ஒன்று, காராம்பசு மாடு ஒன்றுங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்குது பாருங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் அருமையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி வண்டி ஓட்டி விட்டோம்னா பார்க்குறக்கே கண்ணுப்பட்டு போயிருங்க. அந்தளவு அருமையாக இருக்குதுங்க. மா kangayam காரி கிடா இருக்கணுங்க. நல்லா சூப்பரான கன்று. வளர்ந்ததுன்னா ஒரு அளவான மாடாக வருங்க. நல்ல கன்றுங்க. நல்லா குரங்காட்டிருந்து கொண்டு போய் ஒரு பூச்சி மாத்திரை போட்டு கொண்டு போய் விட்டோம்னா நல்லா பெரிய கண்ணாக சீக்கிரம் ஒடியாந்துருங்க. இருபது ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலை மாடுங்க. நல்லா சூப்பரான மாடு. வட்டக்கொம்பு மாடு. எப்படி கம்பீரமாக பார்த்துட்டு இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. இப்போ தான் கண்ணு போட்டிருக்க மாட்டேங்குதுங்க. கண்ணு போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க. நல்லா மடி சட்டம் நல்ல சட்டைங்க. ஒரு ரெண்டு படியெல்லாம் வந்து நேரம் கறக்க மாட்டிருக்குதுங்க. நல்லா அருமையான மாடுங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்த கண்ணுங்க. kangayam ஒரு குர்ரா டைப்பில் ஒரு மயிலை கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணு. இப்போயே கொம்பு கொஞ்சம் வந்துருச்சுங்க. கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் அமைப்பு கொஞ்சம் பத்தாமல் நீள மூஞ்சி மாதிரி இருக்குது. ஆனால் க வளர்ந்ததுன்னா கண்ணு நாளைக்கு ஒரு நல்ல விலைக்கு போகுங்க. ஒரு அளவான மாடாக வருங்க. இருபது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க.
பாத்துக்கிட்ட வேலை தான் கெடுத்து விட்டீங்களேங்க.
அப்படி என்னடா வேலை பார்த்த?
தூங்கிந்தல்ல
ஏண்டா தூங்கலாம் ஒரு வேலையா?
ஏங்க தெரிஞ்ச வேலையை தாங்க செய்ய முடியும்.
kangayam செவலை கிடை இருக்கணுங்க. ஒரு சூப்பரான கன்று. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கண்ணுங்க. இப்போ தான் பல்லு மாடு ரெண்டு பல்லு போட்டிருக்குதாமாங்க. எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம், நீவிக்கலாமாங்க. சூப்பரான கண்ணுங்க. கடைசி முப்பத்தி ஒம்பது ரூபா விலைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வாங்கியிருக்காருங்க. மாடு வாணியம்பாடி போயிருச்சுங்க. kangayam மயிலை மாடுங்க. நல்லா நெட்டு போக்கான மாடு. மாடு குதிரையாட்டு இருக்குது பாருங்க. சூப்பரான மாடுங்க. நல்லா கண்ணோட வந்துருச்சுங்க. அருமையான கொம்பு தலையில் சூப்பரான மாடுங்க. ஒரு அளவான விலைக்கு வாங்கிக்கலாங்க. ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கண்ணு பக்கத்தில் படுத்துருக்குதுங்க. கோ பூஜை ஓட்டே கொண்டு வந்திருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. ஒரு சூப்பரான மாடுங்க. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் ஒரு சூப்பரான மாடுங்க. நல்லா டபுள் பாடி மாடுங்க. சூப்பரான மாடு. ரெட்டை தமிழில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸான மாடுங்க. ஒரு நாலு ஈத்துக்கு மேலே இருக்குங்க மாட்டுக்கு. ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்த மாடுங்க. பயங்கரமான ஒரு சூப்பரான மாடுங்க. கறவைக்கு ஒரு அருமையான மாடுங்க. நேரம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் கறக்குமாமாங்க.
வேற சொல்லி பாக்குறோம். விடுங்க, இந்த பாக்கட்டு விடுங்க. மேலதான் மேல விடுமாமா.
பல்லு பார்க்கற கூப்பிட்றாங்க. நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு பின்னாடியே போகுது பாருங்க. அப்புறம் ஒரு வழியாக பிடிச்சி மூக்கணை ஊற்றிருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. அதனால் ஈஸியாக பல்லு பார்த்துட்டாங்க. பல்லுன்னா போடலைங்க கண்ணு. kangayam சந்தனப்பள்ள மாடுங்க. நல்லா சூப்பரான மாடு. இப்போ தான் ரெண்டாம் மீத்தாட்டு இருக்குதுங்க. மாடு நல்லா பெரிய மாடுங்க. இப்போ ஒரு பத்து நாளுக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. சென மாடு. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு நல்லா சூப்பர் மாடுங்க. kangayam செவலை கடை இருக்கணுங்க. நல்லா சூப்பரான கண்ணு. நல்லா கொம்பு வருங்க. விரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கொம்புக்கு ஒரு ஓட்டு இறுக்கி அடிக்கிறாங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. ஒரு இருபது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. வளர்ந்துன்னா நல்லா குரங்காட்டில் கொண்டே விட்டோம்னா நல்லா சூப்பர் கண்ணாக வருங்க நாளைக்கு.
மாடு இப்போ தான் ஒரு மாடு சந்தைக்குள்ளே வருதுங்க. கொம்பு தலையில் நல்ல மாடுங்க. இப்போ இளஞ்சன்ன மாடாட்டு இருக்குதுங்க. இப்போ தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அருமையான மாடுங்க. செவலை காளை கண்ணுங்க. காங்கேயம்னு சொல்ல முடியாது, ஊசிக்கு பிறந்தனால கொஞ்சம் வித்தியாசமாக போச்சாட்டு இருக்குதுங்க கண்ணு. கொடி வாருங்க ரொம்ப இறங்கியிருக்குது. ஒரு காளைக்கு வந்து கொடி இவ்வளோ இறங்கி இருக்கக்கூடாதுங்க. மண்டையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக போச்சுங்க. அதனால தான் தனியாக பிடிச்சி அந்த பக்கம் கட்ட சொல்லிட்டாங்க. kangayam மயிலை மாடுங்க. ஒரு நல்ல பெரிய மாடுங்க. கொம்பு வாருங்க பயங்கரமாக இருக்குது. நல்லா தலை லட்சணமான தலைங்க. கொம்பு தலைக்கு மேலே இருக்குதுங்க. பயங்கரமான சைஸுங்க கொம்பு. kangayam மயிலை கிடேரி கண்ணுங்க. நல்லா சூப்பரான கண்ணுங்க. நல்லா அருமையாக நல்லா நெட்டு போக்கான கண்ணு. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா சூப்பரான கண்ணுங்க. நாளைக்கு வளர்ந்ததுன்னா நல்ல மாடாக வருங்க இந்த மாதிரி கண்ணுங்கள்லாம். அழகுடா அழகுடாங்கிற மாதிரி எப்படி பாருங்க போஸ்ட் கொடுத்துட்ருக்கு. சூப்பரான மாடுங்க. காங்கேயத்தில் மயிலை மாடு ஒரு அருமையான மாடுங்க. கண்ணு மாடு ஒரு சூப்பரான மாடுங்க. கடைசியாக ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கம் விலை முடிச்சிட்டாங்க. அந்த மாடு இந்த மாடு அக்கா தங்கச்சியாட்டு இருக்குது பாருங்க. கடைசியாக ஒரு நாற்பத்தி எட்டு ரூபா பக்கம் விலைக்கு இந்த மாடையும் முடிச்சிட்டாங்க. இது சொல்லலாம் சூப்பரான மாடுங்க. நல்லா கொம்பு சீவினதுக்கு அதுக்கு மாடு அலைச்ச. kangayam மயிலை மாட்டில் அருமையான மாடுங்க. நல்லா கம்பீரமாக நிற்கிது பாருங்க. சிறு கொம்பாக போச்சுங்க. கொம்பு கொஞ்சம் ரொம்ப தடிமனாக இல்லைனாலும் சிறு கொம்புங்க. நல்லா குத்துற கொக்கி கொம்பாட்டு இருக்குது பாருங்க. அருமையான மாடுங்க. கண்ணு மாடு பின்னாடி கட்டிக்கிறது கண்ணுங்க. ஒரு மூணாம் மீத்துக்கு மேலே இருக்குங்க இந்த மாட்டுக்கும். நல்லா திமிழமைப்போட ஒரு அருமையான மாடுங்க. ஒரு ஐம்பது ரூபாய் பக்கம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் ஒரு சின்ன அளவான மாடுங்க. ஒரு மூணு ஈத்து பக்கம் மாடு கண்ணு போட்டிருக்குங்க. கொம்பு தான் கொஞ்சம் வித்தியாசமாக போச்சுங்க. அந்த பக்கம் திருகிட்டு ஒரு கொம்பு, இந்த பக்கம் திருகிட்டு ஒரு கொம்பு போச்சுங்க. மாடு நல்ல மாடாக தான் இருந்துச்சுங்க. வீட்டு தேவைக்கு ஒரு அருமையான நல்ல கறவை மாடுங்க. kangayam மயிலை காளை கண்ணு குட்டிங்க. நல்லா வண்டிக்கு சூப்பரான கண்ணுங்க. ஒரு இன்னும் இதே மாதிரி இன்னொரு ஜோடி ஓட்டம்னா அருமையாக போங்க. நல்லா உடம்புல நல்லா நெட்டு போக்கான கண்ணு, சூப்பரான கண்ணுங்க. ஒரு இருபது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்த கண்ணுங்க. அப்படியே நம்ம பார்த்தாக்க kangayam காரி கண்ணையும் செவலக்கண்ணையும் ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. ரெண்டுமே கிடாரி கண்ணுங்களுங்க. ஜோடிக்கு வளர்த்துறதா சொல்லியிருந்தா அப்படிங்க. ரெண்டும் ஒன்றா நிற்கிது பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க கலர் காம்பினேஷனு. kangayam செவலை கண்ணுக்குட்டிங்க. நல்லா சின்ன கண்ணுக்குட்டி, ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. கண்ணுக்கு வயசு. ஒரு சூப்பரான கண்ணுங்க. இவர் தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர், வாணியம்பாடியிலேருந்து வந்திருக்காருங்க. அந்த பேக் போட்டிருக்காரு இல்லைங்க. அந்த செவலை நம்ம அப்படியே பார்த்த ஒரு செவலை சூப்பரான கண்ணை வாங்கிட்டு இருக்கிற அப்படிங்க. விலை பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்க. kangayam மயிலை கா கிடேரி கண்ணுங்க. சூப்பரான கண்ணு. நல்லா நெட்டு போக்கான நல்லா நீட்டி போ நீட்டு போக்க கண்ணுங்க. நல்லா குதிரையாட்டம் வருங்க நாளைக்கு வளர்ந்ததுன்னா. மைசூர்லேருந்து மாடு வாங்குறதுக்காக நம்ம வடக்கன் சன்ன மூணு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்திக்காரர் மாதிரி போட்டு வச்சுட்டு வந்திருந்தாங்க. நான் கூட முதல்ல இந்திக்காரங்களே என்னமோன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. வந்து நல்லா தொட்டு பார்த்து நல்லா பார்த்து வாங்குறாங்க. நம்மளை விட அவங்க நல்லா பார்த்து வாங்குறாங்க மாட்டேன். kangayam மயிலை மாட்டில் ஒரு சூப்பரான மாடுங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. மடி கூச்சம் இல்லைன்னு சொல்லி கிட்ட உட்காந்து எப்படி சிந்து மாடாட்ட மடி பிடிச்சி காட்டுற அப்படி பாருங்க. நம்ம மைசூர் அண்ணன் வாங்குறதுக்கு தான் வந்து பல்ல பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாட்டு பல்ல பார்க்குறாங்க பாருங்க. காலக்கண்ணு பாருங்க. மயிலையுமே ஒரு காரியுமே அண்ணன் தம்பியாட்டம் நின்று கிட்ட நின்று எப்படி நிற்கிது பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க. பார்க்குறக்கே அருமையாக இருந்துச்சுங்க.
சந்தை கொண்டு வந்திருந்த ஆறு பல் பெரிய காளைக்கு மாணிக்க மண்ணை கொம்பு செய்வதற்காக கைத்து அந்த பக்கம் மரத்தில் ஒரு கைத்தையும் இந்த பக்கம் ஒரு மரத்தில் ஒரு கைத்தையும் வந்து இழுத்து கட்டிகிட்டு இருக்கிற அப்படிங்க. நல்லா காளைங்கிறனால வந்து ஒரு ஆள் பிடிக்கணுங்க. பிடிச்சி தான் வந்து மெதுவாக குணமாக தான் வந்து கொம்பு சீவணுங்க. கொம்பு பாருங்க, இப்படி இருந்த கொம்பு தான் அப்படியே நம்ம வீடியோவில் பார்த்து பண்ணுங்க எப்படி பளபளன்னு இருந்துச்சு. அந்த கொம்பு வந்து ரொம்ப கோணையாவோ எப் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. கொம்பு நல்லா சூப்பராக தான் இருக்குங்க. ஆனால் கொம்பில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்காட்டி அந்த மேலில் வந்து அதிகமாக மரத்தில் இருக்கிற பட்டைகள் மாதிரி அதிகமாக பட்டைகள் இருந்தனால அதை மட்டும் வந்து ஓர்சல் பண்ணி விட்டு நல்லா சூப்பராக வந்து நல்லா கொம்பை நெகு நெகுன்னு வந்து வலுவலுன்னு பண்ணி விட்டு அப்படிங்க நம்ம மாணிக்க மண்ணை. நம்மளுக்கு எப்படி முடி வெட்டினா ஒரு தலையில் ஒரு பாரமே கம்மியான மாதிரி இருக்கோ அதே மாதிரி மாடுகளுக்கும் கொம்பு சீவினோம்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. வெளியில் அடிக்கிற காற்று வந்து நல்லா அந்த கொம்பில் பட்டு நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க காளைக்கு. க சந்தைக்கு நீங்கள் வர்றீங்கன்னா இந்த மாதிரி கயிறு மாற்றி கொண்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்கள் கண்ணு வெத்து போயிருங்க. கயிறு மாற்றினோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டி. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் டபுள் பாடி மாடு, சூப்பரான மாடு. இதே மாதிரி கொண்டே வாங்குறவங்களும் உடம்பு குறையாம வச்சிருந்தாங்கன்னா நாளைக்கு நல்ல விலைக்கு விற்கிங்க. கண்ணு தான் கொஞ்சம் சின்ன கண்ணாக போச்சுங்க. ஆனால் பால் இருக்குதுங்க. அதனால் கண்ணு சீக்கிரம் பெரிய கண்ணாக ஒடியாந்துருங்க. பால் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டு லிட்டருக்கு மேலே நேரம் கறக்குங்க. அருமையான மாடுங்க. kangayam த்தில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸான மாடுங்க. மாடு என்னன்னு அண்ணங்கிட்ட போய் நான் விலை கேட்டேனுங்க.
புச்சுக்கு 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 புச்சுக்கா.
அட இதுக்கு என்னங்க அர்த்தம்? மாடு எப்படியோ சூப்பரான மாடுங்க. கண்ணும் அருமையான கண்ணுங்க. kangayam காரி மாடுங்க. காரி மாடு நல்லா நல்ல மாடுங்க. சின்ன மாடு, ரொம்ப பெருங்கூட்டு மாடுன்னு சொல்ல முடியலனாலும் ஒரு அளவான மாடுங்க. நல்லா கொம்பெல்லாம் பாருங்க, சூப்பர் கொம்புங்க. காலை கண்ணு போட்டுருக்குதுங்க. இப்போதைக்கு கண்ணுக்கு தான் பால் தாட்டு மாட்டிருக்குதுங்க. இளங்கரவையில் கொஞ்சம் வீட்டுக்கு கறக்கறாப்புல இருந்திருக்குங்க. மாடு கண்ணும் சேர்த்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் பக்கம் விலை சொன்னாங்க சொன்னாங்க. மணி வேறு பன்னெண்டரைக்கு மேலே ஆகி போச்சுங்க. மாடுகளை பூரா ஒவ்வொன்றா வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. வித்த மாடுகளை பூரா வண்டி பழக்கமாக இருக்கிற மாடுகளை இந்த மாதிரி அழகோட ஏற்றிடலாங்க, எந்த சிரமமும். நீங்கள் kangayam மாடு புதுசாக வளர்த்துறவரா இருந்தால் மாடு எப்படி ஹீட்டுக்கு வரும்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி குழாய் அடிக்கிங்க. குழாய் அடித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே சனை சேர்த்திடணும். நல்லா கிடையாதுங்க. அண்ணன் பாருங்க, ஜக்கில் பால் கறந்து கொண்டு வர்ற அப்படிங்க. ஒரு ஜக்கு உரம் கறந்து கொண்டு வர்ற அப்படி பாருங்க. மாடு நல்லா கறவையாட்டிருக்குதுங்க. அண்ணன் தான் மாடு கொண்டு வந்து அப்படிங்க விற்பனைக்காக. நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க, கேண்டீனில் தான் கொண்டு வந்து கொடுக்குற அப்படி பாருங்க. இங்கே நாட்டு மாட்டு பாலில் தான் டீ போடுவாங்க. அண்ணன் பாருங்க வாங்கி உள்ளே ஊற்றி வைக்கிறாரு. ரெண்டு கண்ணுக்குட்டியும் அழகோ அழகுங்க. கட்டப்பைக்குள்ள ஓடு தூக்கிட்டு போயிடலான்னு பார்த்தனுங்க கண்ணுக்குட்டியில்.
இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் அருமையான மாடு. ஒரு இது கண்ணு போட்டிருக்குதுங்க. இது ரெண்டாம் மீத்தாட்டு இருக்குதுங்க. நாற்பது ரூபா விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. கயிறு மாற்றி கொம்பு கயிறு கழுத்து கவரெல்லாம் போட்டு சூப்பராக கொண்டு வராங்க பாருங்க. இன்னும் ரெண்டு ஈத்து போட்டுச்சுன்னா நல்ல விலைக்கு விற்கிங்க கண்ணு. kangayam காரி கண்ணுங்க. காரி கண்ணில் ஒரு நல்ல கண்ணுங்க. நல்லா நெட்டு போக்கான கண்ணுங்க. நல்லா குரங்காட்டிருந்து கொண்டு போய் விட்டோம்னா நல்லா நாளைக்கு சூப்பர் கண்ணாக வந்துருங்க. பூச்சி பயன்பாட்டுக்கு ஆகிற மாதிரி நல்லா அருமையான கண்ணுங்க. இருபது ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா நாளைக்கு சூப்பர் கண்ணாக வருங்க. நல்லா லட்சணமான கண்ணுங்க. kangayam மயிலை மாடுங்க. ஒரு இது கண்ணு போட்டிருக்க மாட்டிருக்குதுங்க. அது ரெண்டாம் மீத்தாட்டு இருக்குதுங்க. நல்லா சூப்பர் கண்ணுங்க. சூப்பரான மாடு. நல்லா திமிழ் அமைப்பிலே ஒரு அருமையான மாடுங்க. மூஞ்சி நல்லா லட்சணமாக இருக்குதுங்க. வீட்டு தேவைக்கு பால் கறக்கிற அளவு, கண்ணுக்கு பால் பூர்த்தி ஆகிற அளவு ஒரு நல்ல மாடுங்க. இப்போ சென மாடாட்டு இருக்குது இந்த மாடு. இன்னொரு பத்து நாளைக்குள்ளே கண்ணு போட்டிருக்குங்க. ஐயன் பாருங்க, இங்கே பக்கத்தில் பழையகோட்டையிலேருந்து தான் வந்திருக்கிற அப்படிங்க. ஐயா எதுக்காக சந்தைக்கு வந்திருக்கிற அப்படின்னா வார வாரம் வந்துடும் அப்படிங்க. இருந்தாலும் இந்த வாரம் வந்து இந்த கண்ணுக்குட்டி வாங்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. காளை கண்ணுக்குட்டி கோயிலுக்காக வாங்கியிருக்காங்க. கோயிலுக்கு வாங்கினனால வந்து சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சு இந்த கண்ணுக்குட்டி வந்து மாலை போட்டு ஒரு கோ பூஜை பண்ணி வந்து
குறையா இருந்தா
இல்லை, பெருசாகி காலமாயிட்டாலும் சீர் செஞ்சு கொ கொவையில் வாங்கும்போது அதே மாதிரி தானே.
அருமையான முறையில் வாங்கியிருக்காங்க. கோயிலுக்கு வந்து வழக்கமாக வந்து மாடு வாங்குவாங்களாமாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு போகிற மாடுகளை முழுசாக அதோட வாழ்நாள் முழுக்க வச்சு பராமரிக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு மாடுகள் இறந்ததுன்னா அந்த இடத்த வந்து பூர்த்தி பண்ணுறக்காக வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கன்றுக்குட்டிகளை வாங்கிட்டு போவாங்க.
இது ஊர்க்காரங்களாம் சேர்ந்து வாங்குறதுங்களாண்ணா?
அங்கே இருக்கிற ஒரு காளைக்கன்று வேணும், காளை
இல்லை இல்லை, அது தனியாக
தனியாக
வேணுங்கிறக்காக வந்து இந்த kangayam
நான் தனியாக கொடுத்தேன்.
வேண்டி இருந்தால் அந்த மாதிரி வாங்கிக்குவீங்களா?
காளையை வந்து கன்றுக்குட்டி வாங்கிட்டு போகிறாங்க. நாளைக்கு நல்ல கன்னாக வருங்க. ஒரு சூப்பர் கன்று, நல்லா நெட்டுப்போக்கான கன்றுங்க.
அப்புறம் இது அரண்மனையில் இருந்து கொடுத்துருக்குறாங்கங்க.
ஒரு அருமையான கன்று, கோயில் வளர்ப்புக்கு ஒரு ஏற்ற கன்று தான் சொல்லலாங்க.
ஓடார ஆற்றுக்கு பக்கம் ஓடார.
மாடுகளுக்கு வந்து தானமாகவும் முதல் நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் இன்னும் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கிறாங்களாமாங்க. சின்ன அரண்மனையிலேருந்தும் வந்து இதுக்கு முன்னாடி மாடு கொடுத்துருக்காங்க இந்த கோயிலுக்கு வந்து.
சரி சரி
பெரிய அரண்மனை பழையகோட்டை அரண்மனையிலேருந்தும் இந்த கோயிலுக்கு வந்து மாடு கொடுத்துருக்காங்களாமாங்க.
அந்த காலத்துலேருந்து கொடுத்த பழக்கம்.
இன்னும் பராமரிச்சுட்டு வராங்களாமாங்க. அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபருங்க, திண்டுக்கல்லேருந்து வேடசந்தூர் பகுதியிலேருந்து வந்திருக்க சித்த மருத்துவருங்க. இந்த நம்ம சந்தையில் நாட்டு மாட்டு சந்தையில் விபூதி உருண்டைகள் வந்து சாண உருண்டைகள் கிடைக்குமான்னு கேட்கறக்காக வந்திருக்கு அப்படிங்க. இந்த இரண்டு மாடு தான் கோயிலுக்காக பழையகோட்டை பெரிய அரண்மனையும் சின்ன அரண்மனையும் சேர்ந்து கொடுத்த மாடுங்களாமாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்ங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.